வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கம். நண்பர்களே, சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு அதிகளவான வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது இரவிலிருந்தே. தயவுசெய்து பாதுகாப்பாக போங்க அன்பு நண்பர்களே, பொறுமையாக போங்க. வண்டி பார்த்தா அப்படியே மின்னல் வேகத்தில் எக்கச்சக்கமான வண்டிங்க. நாங்களாம் வந்து திருச்சியிலேருந்து பார்த்துன்னு வரோம். எதிர்க்க வந்து ஆப்போசிட் ரோட்டில் கணக்கு இல்லாத வண்டிங்க போயிங்குது. பொறுமையாக போங்க நண்பர்களே. தயவுசெய்து தூக்கம் வந்தால் ஓரம் நிறுத்திட்டு போங்க. நைட்டு வரும்போதே பார்த்தா நாலஞ்சு இடத்துல அங்கங்கே ஆக்சிடெண்ட்டு. நாங்கள் வர வழியிலே பார்த்தா ஆம்னி பஸ் ரெண்டு ஆக்சிடெண்ட்டு. ஆப்போசிட் ரோட்டில் உளுந்தூர்பேட்டை கிட்ட ஆம்னி பஸ்ஸு ஆக்சிடெண்ட்டு. தயவுசெய்து பார்த்து பொறுமையாக போங்க. பொறுமையாக போயிட்டு பொங்கல் நல்லபடியாக கொண்டாடிட்டு சொந்த ஊரில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பத்திரமா வீடு வாங்க நண்பர்களே. செல்ஃப் டிரைவிங் ஓட்டுறவங்க தயவுசெய்து ரொம்ப கவனமாக போங்க. அர்ஜென்ட்டே படாதீங்க. தயவுசெய்து கொஞ்சம் கேப் விட்டு போங்க. உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருந்தால் வண்டியை ஓரம் நிறுத்திட்டு அப்புறம் பொறுமையாக போங்க நண்பர்களே. ஏன்னா வண்டி கணக்கு இல்லாமல் போய்ங்குது. அதிகாலை நேரம் வேறு, கொஞ்சம் நிதானமாக போங்க. அதுக்கு தான் இந்த பதிவு போடுறோம் நண்பர்களே. இப்போ அப்படியே பாருங்கள், ரோட்டில் கேப்பே இல்லை. ஒரு நாலு அடிக்கு ஒரு வண்டி, நாலு அடிக்கு ஒரு வண்டி மின்னல் வேகத்தில் போய்ங்குது. பார்த்து நிதானமாக வாங்க, பத்திரமா அவங்க ஊருக்கு போய் சேருங்க. அலைச்சல் வேண்டாம். அங்கங்கே ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டு பொறுமையாக போங்க. ஓவர்டேக் பண்ணும்போது பார்த்து நிதானமாக போங்க நண்பர்களே. பாருங்கள், பொழுது விடிஞ்சு காலையில் மணி இப்போ ஆறே கால் ஆகுது. இன்னும் பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கருங்குழி, மதுராந்தகம் தாண்டி கருங்குழி. இது வரைக்கும் அந்த டிராஃபிக் அப்படியே கண்டினியூவாக போய்ங்குது. இது பாருங்கள், இன்ச்சு பை இன்ச்சு தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. சென்னை உள்ளே போகிற வண்டி கம்மியாக இருந்தாலும் சென்னையிலேருந்து வெளியே போகிற வண்டி பாருங்கள். இப்போ விடியிற நேரத்தில் பார்த்திங்கன்னா கார் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப பாதுகாப்பாக போங்க. ஏன்னா சடன் பிரேக் அப்ளை பண்ணாதீங்க. பின்னாடி பின்னாடி வண்டி இருக்குது, தேவையில்லாமல் பிரச்சனை வரும். பாதுகாப்பாக பயணிப்போம், பத்திரமாக இந்த பொங்கலை கொண்டாடுவோம் அன்பு நண்பர்களே. எவ்வளோ வண்டி பாருங்கள். இந்த மணி பார்த்திங்கன்னா காலையில் ஆறரை, இரவு முழுக்கும் டிராஃபிக்கு. இந்த கேப்பில் போனால் அவங்க மதுரை, கன்னியாகுமரி, திருச்சிலாம் போகிறவங்க எப்படி போய் சேருவாங்கன்னு தெரியல. இப்படியே ஒன் பை ஒன்னாக போனால் முடிஞ்ச அளவுக்கு போங்க. டயர்டாக இருந்ததுன்னா ஓரம் நிறுத்தி ரெஸ்ட் ரூம் போயிட்டு டீ காஃபி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டிராஃபிக் குறைஞ்ச பிறகு கூட போங்க நண்பர்களே. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட்டானாலும் தப்பு கிடையாது.
அப்படியே பாருங்கள், காலையில் ஆறரை மணி, இரவு முழுக்குமே டிராஃபிக் தான். எவ்வளோ வண்டி பாருங்கள். சென்னையே ஃப்ரீயாகிடும் பொழுது எல்லோரும் கிளம்பிட்டா நாலு நாளைக்கு சென்னையே ஃப்ரீயாக இருக்கும் பொழுது நண்பர்களே. அப்படியே வரிசை கட்டி நிற்கிது
ஒரு வருஷம் நாம முதல்ல போய் பார்க்கணும்ல.
கார், அளவு கடந்த கார், எக்கச்சக்கமான காருங்க. எங்கன்னா ஒரு வண்டி கொஞ்சம் பிரேக் டவுன் ஆச்சுன்னா கூட மொத்த வண்டி நின்றுக்குது.
படிக்கிறீங்க?
பா அப்படியே பாருங்கள், கேப்பே கிடையாது. ஒரு நாலு அடிக்கு ஒரு வண்டி தான், நாலு அடிக்கு ஒரு வண்டி தான் போய்க்குது. பார்த்து நிதானமாக போங்க நண்பர்களே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவர் இருக்கிறாங்களா செல்ஃப் டிரைவாக தெரியல, பார்த்து நிதானமாக போங்க.
அதோட இப்போ
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ரொம்ப வெறுப்பாயிடும் இந்த மாதிரி போனால் வண்டி ஓட்டுறது டென்ஷன் ஆகிடும். ஏன்னா எவ்வளோ நேரம் தான் அப்படியே இன்ச்சு பைச்சா போகிறது பாருங்கள். இதோ சபரிமலையில் கியூ நின்ன மாதிரி இருக்குது பார்த்தா இப்போது.
எந்த காலேஜ்? என்ன என்ன?
நன்றி, வணக்கம் நண்பர்களே. பத்திரமா போயிட்டு நல்லபடியாக பொங்கல் கொண்டாட்டுவாங்க. நன்றி, வணக்கம்.